அடுத்தது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கார்த்திகை மாதத்திற்குடைய பலன்களை பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு அவங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து அமரக்கூடிய சூரியனாக இருக்க போகிறார். மேலும் அந்த ராசிநாதனாக இருக்கக்கூடிய உங்களுடைய ஆறாம் அதிபதியாகவும் இருக்கக்கூடிய செவ்வாய் கிரகமும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். மேலும் உங்களுடைய அஷ்டமாதிபதி லாபாதிபதி அவரும் வந்து புதனும் உங்களுடைய ராசியிலே இருக்கிறார். ஸோ இது ஆன் the whole உங்களுக்கு இது என்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவினுடைய சாரத்தில் செல்லக்கூடிய சூரியன் கிரகம் ஓரளவிற்கு உங்களுக்கு தொழில் ரீதியிலாக இருந்த சில பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய நிலையாக அந்த முதல் 3-4 நாட்கள் ஒரு பாசிட்டிவான பலன்களை கொடுக்கும். அதே சமயம் உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் அதிபதியாக இருப்பதனால் அவசர கதியில் நீங்க பேசி சில எதிரிகளை உருவாக்கி கொள்ள பொறுமையாக இருப்பது, அவசர கதியில் எதிரிகளோடு தெரியாத எதிரிகளாக இருப்பவர்களை நீங்க அண்டர் எஸ்டிமேட் செய்து பிரச்சனைகளை அதிகப்படுத்தி கொள்ளாமல் இருப்பது விருச்சிகத்திற்கு முக்கியமான பலன்கள். சிக்கல்களை கொடுப்பதற்கு அஷ்டமாதிபதியும் உங்களோட ராசியிலேயே இருக்கிறார். ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் விருச்சிக ராசி உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய சஜஷன்ஸ், அவங்களுடைய டெசிஷன்ஸ் இதெல்லாமே நீங்கள் கேட்டுக்கொள்வது, அதை நீங்கள் கன்சிடர் செய்வது ஒரு பெரிய நன்மையை கொடுக்கும். புதன் கிரகம் உங்களுக்கு அஷ்டமாதிபதியாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடைய மனதிற்குடைய அற்புதமான ஒரு நல்ல ஒரு கிரகம். அவர் சொல்லக்கூடிய விருச்சிகத்தினுடைய வாழ்க்கை துணையுடைய மனதில் ஏற்படக்கூடிய எண்ணங்கள், அவங்களுடைய கருத்துகள் இதெல்லாமே இந்த கார்த்திகையில் விருச்சிக ராசி கேட்டுக்கொள்வது அவங்களுக்கு ஒரு பெரிய நன்மைகளையும் பாதுகாப்பையும் கொடுக்கும். இந்த கிரகங்கள் அனைத்துமே திரிகோணமாக சனியையும் தொடர்பு கொள்வது ஓரளவிற்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு மனதில் ஒரு சின்ன உற்சாகமும் மகிழ்ச்சியும் ஏற்படும். ஒரு சில விஷயங்களை அப்படியே அக்செப்ட் பண்ணி கொள்ளக்கூடிய பக்குவமும் இந்த விருச்சிக ராசியினருக்கு ஏற்படும். அதே சமயம் ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை, அலட்சியம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே ஆரோக்கியம் ஓரளவிற்கு மெயின்டைன் பண்ண முடியும் விருச்சிக ராசிக்கு. சுகஸ்தானத்தில் நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய ராகு கிரகமும் அந்த ராகுவினுடைய சார அடிப்படையில் இருக்கக்கூடிய குருவும் சரியில்லாத நிலையும் அந்த வீட்டிற்குடைய சனியும் மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டே இருப்பதனால் முக்கியமாக விருச்சிக ராசியினருக்கும் துலாம் ராசியினருக்கும் வரக்கூடிய ஆரோக்கிய பிரச்சனைகள் எல்லாமே மன அழுத்தத்தினால் தான் வருகிறது அப்படிங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் விருச்சிக ராசிக்கு உங்களுடைய 7ஆம் வீட்டை ரிஷப ராசியை சப்தமமாக உங்களுடைய ராசியில் அமர்ந்த 3 கிரகங்கள் பார்ப்பது ஓரளவிற்கு கணவன் மனைவியிடையே ஈகோ இல்லாமல் இருந்துவிட்டாலே பரஸ்பரம் நீங்க இருவரும் சொல்லக்கூடிய சஜஷன்ஸை ஒருவருக்கு ஒருவர் ரெஸ்பெக்ட் செய்து நீங்க நல்ல அமர்ந்து பேசி குடும்பத்தில் நிறைய விஷயங்களை நீங்க ஜெயிக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். நீங்க சொல்லக்கூடிய சில விஷயங்களும் ஓரளவிற்கு வேல்யூபிளாக இருந்தாலும் உங்களோட வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய சில விஷயங்களையும் நீங்க கேட்டுக்கொள்வது நல்ல பலன்களை கொடுக்கும். விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆண்களாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தை சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். ஆனால் இது பணி ரீதியிலான பெரிய வளர்ச்சிகளை தொடர்ந்து கொடுக்கும்.
ராசியில் இருக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸும் ஈகோவும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு 10% ஒரு ஈகோ கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் தவிர்ப்பது மட்டுமே உங்களுக்கு ஒரு நல்ல பலன். இந்த ஈகோவினால் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் அலட்சியப்படுத்தி விடக்கூடாது. திருமண வாழ்வையும் நீங்கள் காம்ப்ளிகேட் செய்து விடக்கூடாது. புதிதாக எடுக்கக்கூடிய முடிவுகளிலும் நீங்கள் தேவையில்லாத சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. இதுதான் கார்த்திகை மாதம் விருச்சிக ராசியினருக்கு நடக்கக்கூடிய பலன்கள்.